அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த பகுதியில் நவராத்திரி விழா எப்போது வருகிறது மற்றும் விழா உருவான வரலாறு, அதன் சிறப்புகள் என்னவென்று பார்க்கலாம் வாங்க. சிவபெருமானுக்கு உகந்தது சிவராத்திரி என்றால் அம்பிகைக்கு உகந்தது நவராத்திரி. இந்தியாவின் மிக பிரம்மாண்டமான பண்டிகை தான் நவராத்திரி. வருடத்தில் இந்த நவராத்திரியானது 4 வருகிறது. அது என்னவென்றால், ஆனி மாதத்தில் கொண்டாடப்படுவது ஆஷாட நவராத்திரி என்றும், புரட்டாசி மாதத்தில் வரும் நவராத்திரி சாரதா நவராத்திரி என்றும், தை மாதம் வரும் நவராத்திரி மகா நவராத்திரி என்றும், பங்குனி மாதம் வருவது வசந்த நவராத்திரி என்றும் அழைக்கப்படுகிறது. நவராத்திரி என்பது அமாவாசைக்கு பின் வரும் 9 நாட்கள் அனுஷ்டிக்கப்படுவது. இந்த 9 நாட்களும் துர்காதேவியின் 9 அவதாரங்களை குறிப்பிடுகிறது. அது என்னவென்றால், மகேஸ்வரி, கௌமாரி, வாராகி, மகாலட்சுமி, வைஷ்ணவி, இந்திராணி, சரஸ்வதி, சாமுண்டி, நரசிம்மி என 9 அவதாரங்களை அம்பிகை கொண்டுள்ளார். ஆனால் இவற்றிற்கு அடிப்படை சக்தி ஒன்றுதான். இவர்களை போற்றி வணங்கும் விழாவாகத்தான் நவராத்திரி கொண்டாடப்படுகிறது. இந்த ஆண்டு நவராத்திரி விழாவானது நாளை திங்கட்கிழமை, அதாவது செப்டம்பர் 22 அன்று துவங்கி அக்டோபர் 2 வியாழக்கிழமை விஜயதசமி கொண்டாட்டத்துடன் முடிவடைகிறது. இப்போது நாம் நவராத்திரி உருவான வரலாறு பற்றி பார்க்கலாமா? மகிஷாசுரன் என்ற அரக்கனை அழிக்க அன்னை 9 நாட்கள் அவனுடன் போர் புரிந்து 10ஆம் நாள் மகிஷாசுரனின் எருமை தலையை கொய்து மகிஷாசுர மர்தினியாக வெற்றி வாகை சூடிய நாள் தான் விஜயதசமி. புரட்டாசி அமாவாசைக்கு பிறகு வரும் 9 நாட்களைத்தான், அதாவது அன்னை மகிஷனுடன் போர் புரிந்த இந்த 9 நாட்களைத்தான் நாம் நவராத்திரியாக கொண்டாடுகிறோம். முதல் 3 நாட்களை சக்தியை தரும் துர்க்கையம்மன் வடிவிலும், அடுத்த 3 நாட்களை செல்வத்தை தரும் லக்ஷ்மி தேவியின் வடிவிலும், கடைசி 3 நாட்களை கல்வியை தரும் சரஸ்வதியாகவும் நாம் வழிபடுகிறோம். இந்த 9 நாட்களும் அம்மனின் ஒவ்வொரு அவதாரங்களில் அவளை அலங்கரித்து பூஜைகள் நடக்கும். இந்த பூஜைகள் இரவு நேரத்தில் தான் நடக்கும். பூஜைகளை தேவர்களே செய்வதாக கருதப்பட்டு அம்மனை வழிபடுகிறோம். இச்சா சக்தி, கிரியா சக்தி, ஞான சக்தி ஆகிய 3 சக்திகளையும் ஒரே சமயத்தில் பெறுவதற்கு செய்யப்படும் வழிபாடுதான் நவராத்திரி வழிபாடு. துர்க்கையை வணங்கினால் தீய எண்ணங்கள் வேரோடு அழிந்து மன உறுதி கிடைக்கும். லக்ஷ்மி தேவியை வணங்கினால் பொன், பொருள், நல்ல ஒழுக்கம், உயர்ந்த பண்பாடுகள், கருணை, மனிதநேயம், நல்ல சிந்தனைகள் கிடைக்கும். சரஸ்வதியை வழிபட்டால் ஞானம், உயர்ந்த கல்வி, கலைகளில் தேர்ச்சி கிடைக்கும். நவராத்திரி வழிபாட்டினை பொதுவாக 4 முறைகளில் மேற்கொள்ளலாம். ஒன்று, கொலு வைத்து வழிபடுவது. இரண்டாவது, கலசம் வைத்து வழிபடுவது. மூன்றாவது, அகண்ட தீபம் ஏற்றி வழிபடுவது. இது எதுவும் முடியாதவர்கள் எளிமையாக வீட்டில் உள்ள ஏதாவது ஒரு அம்மன் படத்தை வைத்து அதற்கு முன்பாக பூஜைகள், நெய்வேத்தியங்கள் படைத்து எளிய முறையில் வழிபடுவது நான்காவது முறையாகும்.
இவற்றில் நமக்கு வசதியான முறையை தேர்வு செய்து நாம் நவராத்திரி வழிபாட்டினை மேற்கொள்ளலாம். முதலாவதாக கொலு வழிபாடு குறித்து பார்க்கலாம். வழக்கமாக கொலு வைப்பவர்கள் எப்படி வைக்க வேண்டும் என்று அவர்களுக்கு தெரிந்திருக்கும். ஆனால் புதிதாக கொலு வைப்பவர்கள் 10 நாட்களும் காலை மாலை இருவேளையும் நெய்வேத்தியம் படைத்து வழிபட வேண்டும். ஆரம்பத்தில் கொலு படிகள் அமைக்கும் போது 3 அல்லது 5 என்ற எண்ணிக்கையில் வைத்து நவராத்திரி கொலு படிகள் துவங்கலாம். கொலு படிகள் அமைக்கும் போது கிழக்கு அல்லது வடக்கு திசை நோக்கி அமைக்க வேண்டும். அதற்கு வாய்ப்பு இல்லாதவர்கள் ஏதாவது 2 பொம்மைகளை மட்டுமாவது அந்த திசையை நோக்கி வைத்துவிட்டு மற்றவற்றை உங்களுக்கு வசதியான இடத்தில் வைத்துக் கொள்ளலாம். கொலு படிகளில் கீழிருந்து ஓரறிவு, ஈரறிவு, மூன்றறிவு, ஐந்தறிவு, ஆறறிவு, ரிஷிகள், தெய்வங்கள் என்ற வரிசையில் பொம்மைகளை அடுக்க வேண்டும். மேலே உள்ள முதல் படியில் முப்பெரும் தேவியர்களையும் எழுந்தருள செய்ய வேண்டும். நவராத்திரி முடிந்த பிறகு இந்த பொம்மைகளை பத்திரமாக எடுத்து வைத்து அடுத்த ஆண்டிற்கு பயன்படுத்தி கொள்ளலாம். ஒவ்வொரு ஆண்டும் புதிதாக ஒரே ஒரு பொம்மையாவது வாங்கி வைத்து கொலு அமைக்க வேண்டும். அடுத்ததாக கலச வழிபாடு குறித்து பார்க்கலாம். கலசம் வைப்பவர்கள் ஒரு மனைப்பலகையில் வாழை இலையில் பச்சரிசி பரப்பி அதன் மீது ஒரு கலசத்தில் புனித நீர் நிரப்பி தேங்காய் மாவிலை வைத்து அமைக்க வேண்டும். தினமும் இந்த கலசத்திற்கு பூக்கள் அணிவித்து நெய்வேத்தியம் படைத்து வழிபட வேண்டும். மூன்றாவதாக அகண்ட தீப வழிபாடு. அகலமான மண்ணகலில் நீண்ட திரி போட்டு நாள் முழுவதும் அந்த தீபம் எரிவதற்கு தேவையான எண்ணெய் ஊற்றி இதை பச்சரிசி பரப்பிய மனையில் வைத்து வழிபட வேண்டும். 10 நாட்களும் இந்த தீபம் இடைவிடாது எரிய வேண்டும். இதற்கு தினமும் பூஜைகள் செய்து வழிபட வேண்டும். நான்காவதாக படம் வைத்து வழிபாடு. வீட்டில் உள்ள ஏதாவது ஒரு அம்மனின் படத்தை எடுத்து வைத்து அதற்கு தினமும் பூக்கள் சூட்டி நெய்வேத்தியம் படைத்து வழிபட வேண்டும். தினமும் காலையிலும் மாலையிலும் பூஜை செய்ய வேண்டும். அம்மனுக்கு என்னென்ன ஸ்லோகங்கள் மந்திரங்கள் தெரிகிறதோ அதை படித்து வழிபடலாம். எதுவும் தெரியாதவர்கள் அபிராமி அந்தாதி படித்து வழிபடலாம். வீட்டிற்கு வருபவர்களுக்கு தாம்பூலம் கொடுத்து அனுப்ப வேண்டும். வசதி படைத்தவர்கள் ஏதாவது பரிசு பொருட்கள், ரவிக்கை துணி, வளையல், மஞ்சள், குங்குமம், வெற்றிலை பாக்கு, பழம் அதோடு காணிக்கை வைத்து வழங்கலாம். முடியாதவர்கள் வீட்டுக்கு வருபவர்களுக்கு குங்குமம் கொடுத்து வெற்றிலை பாக்குடன் ஒரு வாழைப்பழம், ரூபாய் 5, 10, 11 என ஏதாவது ஒரு காணிக்கை வைத்து கொடுத்தாலே அது மகாலட்சுமிக்கு கொடுக்கும் தாம்பூலமாக இருக்கும். நவராத்திரியின் 9 நாட்களும் அம்பிகையை 9 வகையான புஷ்பம் கொண்டு 9 வகையான அலங்காரம் செய்வது வழக்கம். நவராத்திரியில் சுமங்கலிகளையும் 10 வயதிற்குட்பட்ட கன்னி பெண்களையும் பூஜித்து வணங்குவது மிகவும் சிறப்பு. முதல் நாள் தேவி உமா மகேஸ்வரி, மது கைடபர் அழிவுக்கு காரணமான தேவி. அன்றைய தினம் அவளை மல்லிகை வில்வம் கொண்டு அலங்கரிக்க வேண்டும். வெண்பொங்கல் நெய்வேத்தியம் செய்யலாம். இரண்டாம் நாள் கௌமாரி தேவியாக போற்றப்படுகிறாள். அவளே ராஜராஜேஸ்வரியாகவும் ஆராதிக்கப்படுகிறாள். முல்லை துளசியால் அலங்காரம் செய்து புளியோதரை நிவேதனம் அன்று செய்ய வேண்டும்.
மூன்றாம் நாளுக்கு உரியவள் வாராகி அன்னை, கன்யா கல்யாணி என்று அழைக்கப்படுகிறாள். செண்பகம் மற்றும் சம்பங்கிகள் இவளுக்கு உகந்தவை. சர்க்கரை பொங்கல் படைத்து வழிபட வேண்டும். நான்காம் நாளில் அருள்பவள் மகாலட்சுமி. இவள் ரோகிணி என்றும் அழைக்கப்படுகிறாள். மல்லிகை பூக்களால் அலங்காரம் செய்து அன்னம் நெய்வேத்தியம் செய்து வழிபட வேண்டும். ஐந்தாம் நாள் வைஷ்ணவியாகவும் மோகினியாகவும் அலங்கரிப்பர். முல்லைப்பூ அலங்காரமும் தயிர் சாதமும் இவளுக்கு ஏற்றவை. ஆறாம் நாளுக்குரிய தேவி இந்திராணி. அன்று சர்பராஜ ஆசனத்தில் தேவி அமர்ந்திருக்கும் கோலத்தில் பூஜை செய்வது வழக்கம். தேவிக்கு ஜாதி மலரே உகந்தது. இவள் விரும்புவது தேங்காய் சாதம். ஏழாம் நாள் தேவி மகா சரஸ்வதி சுமங்கலி என அழைக்கப்படுகிறாள். இந்த அன்னைக்கு தாழம்பூச்சூடி தும்பை இலைகளால் அர்ச்சனை செய்ய வேண்டும். எலுமிச்சை சாதம் நிவேதனம் செய்து வழிபடலாம். எட்டாம் நாள் தேவியானவள் நரசிம்மி தருமி. நரசிம்மி வடிவின் சினம் தணிந்த கோலம் இது. அன்று அன்னை அன்பே உருவாக அருள் பாலிக்கிறாள். இவளுக்கு உகந்த ரோஜா மலரை சூடி சர்க்கரை பொங்கல் படையலிட்டு வழிபடலாம். ஒன்பதாம் நாள் அம்பிகை சாமுண்டி மாதா. அம்பு அங்குசம் தரித்த லலிதா பரமேஸ்வரியாக அன்னையை வழிபடுவது வழக்கம். இன்றைய தினம் பால் பாயாசம் நெய்வேத்தியம் செய்து வழிபடலாம். தாமரை மலர்களால் அலங்கரித்து வழிபடலாம். 10ஆம் நாள் விஜயம். விஜயம் என்றாலே வெற்றி, தீயவை அழிந்து நன்மை பெருகும். நாம் தொடங்கும் காரியம் வெற்றி பெறும் என்பதற்காகவே விஜயதசமி கொண்டாடப்படுகிறது. நவராத்திரியின் போது துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதி என்ற இம்மூவரையும் பூஜிப்பவர்களுக்கு எதிலும் நலம் பெறும் வகையில் வெற்றி கிடைக்கும். நவராத்திரி நாட்களில் மிகவும் முக்கியமான நாட்கள் சப்தமி, அஷ்டமி, நவமி தினங்களாகும். இந்த 3 நாட்களும் விரதத்தோடு பூஜித்தால் 9 நாட்கள் பூஜித்த பலன் கிடைக்கும். அஷ்டலக்ஷ்மி ஸ்தோத்திரம், லலிதா சகஸ்ரநாமம் படித்து நவராத்திரி விரதம் இருப்பவர்கள் இம்மையிலும் மறுமையிலும் அளவில்லாத பலன்களை அடைவார்கள். இந்த பகுதி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.